எங்களோட பொங்கலை பாருங்க எப்படி பொங்குதுண்டு. என்ன வெள்ளை பொங்கல் முடியலை. பார்த்தீங்கன்னா நான் ஒரு பக்கம் ரைஸ் குக்கரில் பொங்கி கொண்டிருக்கிறேன். மற்றது கண்ணன் தேங்காய் தரி கொண்டிருக்கு, புட்டா வைக்கிற தேங்காய் தரி கொண்டிருக்கு. அதை நாங்கள் சத்தம் கேட்டுருக்கு. மற்ற பிள்ளைகள்லாம் நித்திரை. என்ன சனி ஞாயிற்றுக்கிழமை தானே, இப்போ காலையில் பிள்ளைகள் எழும்பலை. இப்போ நாங்கள் இதை சும்மா செஞ்சு கொண்டிருக்கிறோம். எங்களோட அம்மா பொங்கினாங்க.
என்ன கூடிய கூட்டம் என்ன?
கண்ணா என்ன பாட்டு படிக்கிறீங்க? ஆ, எங்களோட அப்பா படிக்கிற மாதிரி இருக்குது. எங்களோட அப்பா பிடிச்ச வெள்ளை பொங்கல் செஞ்சிருக்கு வேறுங்க. அப்பா மட்டும் இல்லை, பிள்ளைகளுக்கு விருப்பம் இது.
அங்க மேலோகத்திலிருந்து சாப்பிடுவார்.
ஆ, ஏன் எங்களோட அப்பா சாப்பிட்றதா?
மச்சி என்ன மேலோகத்திலிருந்து சாப்பிடுவார்.
எங்களோட அப்பா மேலோகத்தில் சாப்பிட மாட்டார்.
அவர் சொர்க்கத்தில் இருக்க மாட்டார் ஹண்ட்ரட் பர்சன்ட் நரகத்தில்.
அப்போ எங்கே இருக்கு எங்களோட அப்பா? சரியா, அதுவும் கூடப்பா. ம், ஓகே. கண்ணன் நக்கலை குறைச்சல் இல்லை கண்ணன் தெரிந்தாங்க. ம், பார்த்தீங்கன்னா எங்களோட பொங்கலை சாமி படைச்சாச்சு. சரி, இப்போ கொளுத்துவோம். எதை கொளுத்துறேன் நான்? சாம்பிராணி. கற்பூரத்தை காணல தான் சாம்பிராணி கொடுத்தேன். பார்த்தீங்கன்னா எங்களோட புது வருஷம் வந்து இப்படி தான் சிம்பிளாகி ஒரு ரிலாக்ஸாக போயிடுச்சு. என்னென்னா ஞாயிற்றுக்கிழமை வந்தபடியால் பிள்ளைகளையும் எழும்பினவர் அவங்களுக்கு பொங்கலை கொடுத்த சரி. நீங்கள் எல்லாரும் உங்களோட பொங்கல் உங்களோட வருஷம் வந்து நல்லா கொண்டாடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you.